அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மேஷம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேர் ஆன்லைனில் ஜோதிடம் பார்த்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இவர்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய நல்ல விஷயங்களை கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நீண்ட நாட்களாக அவங்களுடைய பொண்ணுக்கு திருமணமாகாமல் இருந்திருக்கு. ஆன்லைனில் ஜோதிடம் பார்த்துட்டு ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் கால் பண்ணி இவர்களுடைய மன வருத்தத்தை சொல்லியிருக்காங்க. இவர்கள் சொன்ன பரிகாரத்தை செய்தவுடன் இவர்களுடைய பொண்ணுக்கு திருமணம் நடந்திருக்கு. மகிழ்ச்சியான முறையில் அவருடைய கமெண்ட்டை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த ஜோதிட நிலையத்தில் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் முயற்சிகளில் நல்ல பலன்கள் பெறுவதற்கு உங்களை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். மிகுந்த முயற்சியை எடுத்து நிறைய வேலைகள் செய்த பொழுதும் உங்கள் மேலதிகாரிகளிடம் இருந்து உங்களுக்கு பாராட்டு கிடைக்காது. மேலும் உங்களின் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சாந்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் பதட்டமான மனநிலை காரணமாக உங்கள் துணையிடத்தில் அதை வெளிப்படுத்துவீங்க. இன்று நல்ல புரிந்துணர்வும் அனுகூலமாக அமையாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிறைய பணம் கிடைக்காது. ஆனால் கடனுக்கு விண்ணப்பித்தால் உங்கள் கடனுக்கான ஒப்பளிப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கமுடைய நாள். சிறிய தொலைவிலான பயணம் மற்றும் சில மாற்றங்களின் காரணமாக உங்களுடைய தைரியத்தையும் உறுதியும் நீங்கள் இழக்க நேரிடலாம். தொழிலை பொறுத்தவரை குறித்த நேரத்துக்குள் கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பது சற்று கடினமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு உங்கள் துணையிடத்திலான தொடர்பாடலில் இடைவெளிகள் காணப்படும். உறவின் சீரமைப்பை அதை கெடுக்கக்கூடியதாக இருக்கு. விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சீராகவோ அல்லது நல்ல முறையிலோ காணப்படாது. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது உங்களுக்கு கடினமாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சூடு மற்றும் வெப்ப சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நேர்மறையான மாற்றங்கள் உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில வைத்திருக்கும்.
உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் வெற்றிக்கு இது வழிகாட்டும். உங்கள் பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து கொள்ள வேண்டும். பணி சுமை காரணமாக நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். மிகுந்த பாதுகாப்பற்ற உறவின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ள நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் பக்குவமான அணுகுமுறையை கையாள வேண்டும். பண பற்றாக்குறையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. தலைவலி அல்லது தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது சிறிது கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாம். பணி நிமித்தமான சிறிய பயணம் காணப்படுகிறது. உங்கள் மனதில் காதல் வயப்பட்ட எண்ணங்கள் காணப்படும். உங்கள் துணையுடனான நடத்தையில் அது வெளிப்படும்.
நல்ல விசேஷங்களுக்கான பணம் செலவு செய்ய நேரிடலாம். உங்கள் உடன் பிறந்தோர் வீட்டு விசேஷங்களில் நீங்கள் பங்கேற்பீங்க. மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இது உங்கள் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமாக காணப்படுகிறது. இதனால் திருப்தி ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்கள் இலக்குகளை வெற்றி கிடைக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் உணர்ச்சிகரமான உணர்வுகள் காணப்படும். உங்கள் துணையுடனான உறவை இது வலுப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நன்றாக இருக்கு. உங்களால் வங்கியில் பணத்தை சேமிக்கக்கூடிய நாளாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும். மகிழ்ச்சியின் காரணமாக இன்று ஆற்றலுடனும் துடிப்புடனும் நீங்க காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமையும். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்கள் வருங்காலத்திலும் முன்னேற்றத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். பணிகளை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான நோக்கமும் ஆற்றலும் குறைந்து காணப்படும். நட்பான அணுகுமுறையை கையாள வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பணி சுமை அதிகமாக இருந்தாலும் நீங்கள் அதை சரிக்கட்டி செய்து முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவை பகிர்ந்து கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். தொண்டை எரிச்சலுக்கான சாத்தியம் காணப்படுகிறது. குளுமையான உணவுகளை உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கு. இருப்பினும் உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பணிகளை நல்லா பயனுள்ளதாக நீங்கள் காணப்படுத்தக்கூடியதாக இருக்கு. சலுகைகளும் ஊக்கத்தொகைகளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும்.
நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. இது உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். பயனுள்ள வகையில் நல்ல செயல்களுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறந்த முறையில் காணப்படுகிறது. நீங்கள் சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமையும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று பொறுமை சோதிக்கப்படும் என்றாலுமே நீங்கள் திட்டமிடுவதற்கு இது உங்களுக்கு நன்மையே தருவதாக இருக்கு. பிரார்த்தனையில் ஈடுபடுவது மற்றும் மந்திரங்கள் கேட்பது மன அமைதியை ஏற்படுத்தும். சிறப்புடன் பணியாற்றுவீங்க. பணியில் உயர்வு வடிவத்தில் பாராட்டுகள் கிடைக்கப்பெறும். உங்கள் புரிந்துணர்வின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களின் அர்ப்பணிப்பான பணி காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இத்தகைய உற்சாகம் உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. உங்கள் பார்வை நேர்மையானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, அனுகூலமான நாளாக இருக்கு. நீங்கள் வெளிப்படையாக இருப்பீங்க. உங்கள் செயல்களில் உறுதியுடனும் நேர்மறையாகவும் இருப்பீங்க. பணிகளை முறையாக அணுகுமுறையுடன் கையாள வேண்டும். நேர்மறையான பலன்கள் பெறுவதற்கு இது மிகவும் அவசியம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நட்பான அணுகுமுறையுடன் மேற்கொள்வது நல்லது. தேவையற்ற செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். நடப்பவைகளை லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. அதிகமாக யோசிப்பதையும் மிகுந்த உணர்ச்சி வசப்படுதலையும் தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்புடன் காணப்படுவீங்க. உங்கள் வளர்ச்சியை கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். உங்கள் பணியில் சவால்களை நீங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். உங்கள் பங்கை நிறைவேற்றுவதற்கான உன்னதமான திட்டமிடல் வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உங்கள் உணர்வுகளோடு காணப்படக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையுடனான மகிழ்ச்சியை பராமரிக்க இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான சாத்தியம் இல்லை. உங்கள் நிதி நிலைமையை நன்றாக காப்பாற்றிக்கொள்ள இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கு. செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முற்போக்கான நாளாக அமைய நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். கவலைகளை விட்டொழித்து நம்பிக்கையுடன் இருங்கள். நீங்கள் செய்கின்ற பணியில் நல்ல பலன்கள் காணலாம். நீங்கள் சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீங்க. உங்களின் நட்பான அணுகுமுறை மூலம் உங்களின் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. இது அவருடனான புரிந்துணர்வை ஏற்படுத்தும். உங்களிடத்தில் உள்ள பணத்தை கொண்டு நலமாக இருப்பீங்க. நீங்கள் நீண்ட கால நிலுவையில் உங்கள் பணம் கைக்கு கிடைக்கும். உங்களிடம் சிறப்பான ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் மிகுந்த ஆற்றல் காணப்படும். இதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.